எட்டு பதினொன்று நாற்பது டி கே சண்முகம் நடித்த குமாஸ்தாவின் பெண் நாடக திறனாய்வு குடியரசு. எட்டு மூணு நாற்பத்தி ரெண்டு திராவிட நாடு இதழ் தொடக்கம். தலையங்கம் கொந்தளிப்பில் கவிஞர் பாரதிதாசனின் தமிழுக்கு அமுது என்று பெயர் எனும் பாடல் முகப்பில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சென்னையில் அண்ணா தலைமையில் நீதி கட்சி மாநாடு. ஏழு ரெண்டு நாற்பத்தி மூணு சென்னை சட்டக்கல்லூரியில் ராபி சேதுப்பிள்ளையுடன் சேலத்தில் நாவலர் பாரதியாருடன் கம்பராமாயண சொற்போர். அஞ்சு ஆறு நாற்பத்தி மூணு திருவத்திபுரா லட்சுமி விலாச அரங்கில் சந்திரோதயம் எனும் தம் முதல் நாடகத்தில் துரை ராஜாவாக நடித்தல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சேலம் மாநாட்டில் நீதி கட்சியை திராவிட கழகமாக்கும் தீர்மானத்தை முன்மொழிதல். அஞ்சு பன்னெண்டு நாற்பத்தி அஞ்சு சென்னையில் சிவாஜி கண்ட இந்து ராஜ்யத்தில் காகப்பட்டராக நடித்தல். பதிமூணு ஒன்று நாற்பத்தி ஆறு பணத்தோட்ட கட்டுரை வெளிவரல். மே நாற்பத்தி ஆறு இந்திய எதிர்ப்பு போரில் அண்ணாவின் தலைமையில் பலர் சிறை ஏகல். மே நாற்பத்தி ஆறு மதுரையில் நடைபெற்ற கரு சட்டை மாநாட்டில் உரை. பதினொன்று பத்து நாற்பத்தி ஆறு ஓரிரவு பற்றி பெர்னாஷா என்று கல்கி பாராட்டு. இருபத்தி ஒம்பது ஏழு நாற்பத்தி ஆறு நாவலர் பாரதியார் தலைமையில் கவிஞர் பாரதிதாசனுக்கு ரூபாய் இருபத்தி அஞ்சாயிரம் பணம் முடிப்பு வழங்கல். இருபத்தஞ்சி நாலு நாற்பத்தி ஏழு அண்ணாவின் வேலைக்காரி படம் திரையிடல். ஒன்று ஆறு நாற்பத்தி ஏழு நீதி தெய்வ மயக்கம் நாடகம் அரங்கேறல். பத்து ஆறு நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு துக்க நாள் என்று பெரியாரை மறுத்து அது மறுநாளே என திராவிட நாடு ஏட்டில் வெளியிடல்.